Welcome to AMZU COLLECTION families. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம என்ன கொண்டு வந்திருக்கோம்னு பார்க்குறீங்களா? அட ஆமாங்க, நம்ம AMZU COLLECTIONல எல்லாமே மோப்பு செயின் கலெக்ஷன் தான் கொண்டு வந்திருக்கோம். ஆல்ரெடி நான் ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியிருப்பேன் மோப்பு செயின் கலெக்ஷன் பற்றி. இது ரெண்டாவது வீடியோ. இதுக்கப்புறமும் வீடியோஸ் இருக்குது. ஏன்னா நம்மகிட்ட மோப்பு செயின் எக்கச்சக்க கலெக்ஷனில் கொண்டு வந்திருக்கோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படியே நம்ம AMZU COLLECTION subscribe பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துருக்கு சூப்பர் டிசைன் தான், அவ்வளோ அழகான டிசைனு. ப்ரைஸ் வெறும் 280 தான். அதுவும் பட்டை செயினில் சூப்பரான டாலர் வச்சு அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது முகப்பு அது வந்து எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். செயினுமே சும்மா பளபளன்னு இருக்குது. ப்ரைஸ் வெறும் 280 தான். ஸ்க்ரீனில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிக்கோங்க. என்ன மால் வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஜஸ்ட் அவைலபிளாக மட்டும் கேட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டெலிவரியுமே வித்தின் 1 டேஸு டெலிவரி ஆயிரும். இன்றைக்கி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நாளைக்கே டெலிவரி ஆயிரும். ஃபாஸ்ட் டெலிவரி தான். ஸோ வேணும்னா டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இவ்வளோ கம்மி விலையில எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. சூப்பர் டிசைனில் கொண்டு வந்திருக்கோம். அடுத்து பார்க்குறதும் 280 தான். அதுவும் மாடல் பாருங்கள், நல்ல மல்டி ஸ்டோன் ஒர்க் வச்சு அவ்வளோ சூப்பராக கொண்டு வந்திருக்கேன். ஒயிட் ஸ்டோனு, பிங்க் ஸ்டோனு, அப்புறம் க்ரீன் ஸ்டோனு, 3 ஸ்டோனும் இருக்குது. சூப்பராக இருக்குது, நல்லா பார்வையாக இருக்கும். மோஸ்ட்லி நீங்கள் ஃபங்க்ஷன் யூஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா தாராளமாக இதை நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ ஃபங்க்ஷன் எங்கேயாவது போயிட்டு வரீங்கன்னா உப்பு கரை பட்டிருக்கும் மோஸ்ட்லி செயினில் நீங்கள் அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப நாள் செயின் நிற்கணும் அப்படின்னா உங்களுக்கு சூப்பர் டிப்ஸ் சொல்கிறேன். ஒன்றும் இல்லைங்க, நம்ம நல்ல தண்ணியில் நல்ல காட்டன் துணியை வச்சு டிப் பண்ணி நல்லா முக்கி அதை அப்படியே வச்சு அந்த செயினில் ஃபுல்லாக தொடச்சி விட்டிங்க அப்படின்னா அந்த உப்பு கரையும் போயிடும். ப்ளஸ் அந்த உங்களுக்கு எந்த டேமேஜும் இல்லாமல் இந்த செயின் பத்திரமா அப்படியே எவ்வளோ நாள் அந்த கலர் போகாமல் அப்படியே இருக்கும். நல்லா தொடச்சிடுங்க, தண்ணி உசுரிச்சக்கூடாது. அப்படி இல்லாமல் இருந்துச்சுன்னா தான் செயின் கருக்காது அவ்வளோ சீக்கிரத்தில், ரொம்ப நாளும் இருக்கும். இதோட லைட்னிங் மட்டும் எப்படி இருக்குன்றதையும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருக்கேன். நான் எந்த ஃபில்டரும் எதுவுமே போடலை. லைட்னிங்கில் போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்றத மட்டும் தான் எடுத்து காட்டியிருக்கேன். ப்ளஸ் நேச்சுரலாக தான் நான் காட்டியிருக்கேன், எந்த ஃபில்டரும் போடலை. உங்களுக்கு நேச்சுரலாக அப்படி டிசைன் எப்படி இருக்குன்றதை நான் எடுத்து காட்டியிருக்கேன். இது பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. ப்ரைஸ் வெறும் 280 தான். அதுவும் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். மேலே வந்து நல்ல ஸ்டோன் ஒர்க், கீழேயும் ஸ்டோன் ஒர்க், சென்டரில் பிங்க்கு, சைடில் க்ரீன். எவ்வளோ மல்டி ஸ்டோன் ஒர்க் கொடுத்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். செயினுமே உங்களுக்கு பட்டை செயின் தான், சூப்பராக இருக்குது. உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் வராது. நம்மக்கிட்ட இது வரைக்கும் எந்த கஸ்டமருமே வாங்கினவங்க யாருமே எந்த குறையும் சொன்னது கிடையாது. அவ்வளோ யூஸ் பண்ணி அகைன் அகைன் வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்ன வரைக்கும் நமக்கு சேல் ஆகிட்டு தான் இருக்குது. போன வீடியோவுக்கு நிறைய ரெஸ்பான்ஸ் தான். நம்மக்கிட்ட இன்னும் நிறைய கலெக்ஷன் தான் இருக்குது. ஸோ வேணும்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிசைன்ஸ் எல்லாமே எவ்வளோ அழகாக இருக்குது நீங்களே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அவ்வளோ அழகாக இருக்குது. நிறையவே நிறைய ரெஸ்பான்ஸும் கொடுக்குறீங்க, ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இதே போல் உங்கள் சப்போர்ட் எப்பவுமே கொடுத்துட்ருங்க. அப்படியே நம்ம AMZU COLLECTION சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் நிறைய வீடியோஸ் நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கிறேன். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. கம்மி பட்ஜெட்டில் நல்ல செயின், நல்ல வளையல்ஸ்லாம் தேடிட்டு இருக்கீங்கன்னா நம்ம AMZU COLLECTION உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே 280 தான். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன், எவ்வளோ ஸ்டோன் ஒர்க் வச்சு எவ்வளோ சூப்பராக கொடுத்துருக்காங்கன்றது நீங்களே பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். செயின் கூட நல்ல லாக் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இல்லை மாடல் அவ்வளோ அழகாக இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒவ்வொரு வியூவுமே அவ்வளோ அழகாக இருக்குது. வேணும்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க, ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நான் அகைன் அகைன் சொல்கிறேன் அப்படின்னா ஆஃபரை மிஸ் பண்ணிடக்கூடாதுல்ல. எல்லாருமே வந்து கேட்குறீங்க. நம்மக்கிட்ட எக்க கலெக்ஷன் தான் இருக்குது, மூவ் ஆகிட்டே தான் இருக்குது. அதனால் நான் சொல்கிறேன், அவ்வளோ ஆர்டர்ஸ் நம்மக்கிட்ட வந்துட்டு தான் இருக்குது. டிசைன் பாருங்கள், இங்கே நியர்பையில் கூட நிறைய பேர் வந்து பார்த்து நிறைய பேர் வாங்க தான் செய்கிறாங்க. அந்தளவுக்கு அது மாடல்ஸ் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. இவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், மாடல் சூப்பராக இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நான் ஜூம் இன் பண்ணி கூட காட்டுறேன். நல்லா அழகான மேலே இங்கேயும் பிங்க்கு, சென்டரில் அழகான ஒரு ஒயிட்டு, சூப்பர் ஸ்டன்னிங்காக இருக்குங்க. அவ்வளோ டிசைன் அவ்வளோ சூப்பராக இருக்குது. லைட் வியூவில் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நான் எந்த ஃபில்டரும் உங்களுக்கு நான் போட மாட்டேன். ஜஸ்ட் லைட்டிங் வியூ எப்படி இருக்குது, நேச்சுரல் வியூவில் எப்படி இருக்குது அப்படின்றத மட்டும் தான் நான் காட்டுவேன். லைட்னிங்குமே நல்லா அழகாக மின்னுது. Because AD stone work, அதனால் அப்படி. அடுத்து நீங்கள் பார்க்குறது போன வீடியோ நான் இதை மல்டி ஸ்டோன் ஒர்க்கில் போட்டிருப்பேன். நம்மக்கிட்ட கலர்ஸ் ஆப்ஷன் இருக்குன்றதுனால தான் இந்த வீடியோஸில் நான் ஆட் பண்ணியிருக்கேன். போன இது வந்து மல்டி ஸ்டோன் ஒர்க்கில் போட்டிருப்பேன். அதாவது பிங்க்கு, க்ரீன், ஒயிட் அந்த மாதிரி மல்டி ஸ்டோன் இருக்கும். பட் இதில் வந்து ஒயிட் அண்ட் பிங்க்கில் கொண்டு வந்திருக்கோம். டிசைனுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நல்லா சிம்பிளாக எலகண்ட்டாக போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி டிசைன்லாம் நீங்கள் சூஸ் பண்ணியிருக்கலாம். செயினுமே நல்லா பட்டை செயினாக அவ்வளோ அழகாக இருக்குது. ப்ரைஸ் வெறும் 350 தான். அவ்வளோ சூப்பரான டிசைனும் கூட. ப்ரைஸ் பாருங்கள் எவ்வளோ கம்மி பட்ஜெட்டில் எங்கேயாவது கொடுப்பாங்களா? நம்ம AMZU கலெக்ஷனில் தான் கொடுத்துட்ருக்கோம். மாடலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நல்லா ஒயிட்டு அண்டு பிங்க்கு ரெண்டும் ஆட் ஆகிருக்குது. சிம்பிளாக எலகண்ட்டாக இருக்கும். நீங்கள் யாருனாலும் இதை வியர் பண்ணிக்கலாம். சாரீஸ்லாம் போடுறீங்க அப்படின்னா சூப்பராக இருக்கும் இந்த டிசைன். நான் சொன்ன மாதிரி எங்கே போயிருந்தாலும் சரி, நீங்கள் ஃபங்க்ஷன் தான் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா மோஸ்ட்லி இது டெய்லி யூஸ் விட ஃபங்க்ஷன் யூஸ் தான் அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த பாருங்கள், லைட்னிங் வந்து எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது, செம்மையாக இருக்குதுங்க, அவ்வளோ அழகாக இருக்குது. வேணுன்னா ஜஸ்ட் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டரை மட்டும் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து நீங்கள் என்ன கலெக்ஷன்லாம் பார்க்க போகிறீங்கன்னு கேட்டிங்கன்னா சூப்பர் டிசைன், மயில் டிசைன் அவ்வளோ அழகாக இருக்குது. குவாலிட்டி வைஸ் எல்லாமே தரமாக இருக்குங்க. மாடல் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு, செம்மையாக இருக்குதுல்ல. ஒயிட் அண்ட் பிங்க்கில் சும்மா வச்சு செஞ்சுருக்க மாடல் அவ்வளோ அழகாக இருக்குது. செயினுமே நல்லா அழகான முறையில் லீஃப் வச்சு வந்திருக்கும். உங்களுக்கு நான் ஜூமின் பண்ணி காட்டுறேன் செயின் எப்படி இருக்குங்கிறது. ஒரு லீஃப் மாதிரி ஒரு ஒரு இலை இருக்கிற மாதிரி அந்த மாதிரி வச்சு கொண்டு வந்திருக்காங்க. சூப்பராக இருக்குது டிசைனு, மாடல் எல்லாமே அழகாக இருக்குது. ப்ரைஸ் வெறும் 350 தான். நல்லா பார்வையாக எடுத்துக்காட்டும். மாடலுமே அவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் தாராளமாக இதை யூஸ் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக தெரிவிங்க. ஏன்னா மாடல் அவ்வளோ அழகாக இருக்குது. மயில் செயினுங்க. எவ்வளோ கலெக்ஷன் நம்மக்கிட்ட இருந்தாலும் எதுக்குமே நம்ம குறை சொல்ல முடியாது. அந்தளவுக்கு நம்ம கலெக்ஷன் வச்சுருக்கோம். அந்தளவுக்கு சூப்பர் டிசைனே நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
அடுத்து நீங்கள் பார்க்குறது சூப்பர் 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 மாடல். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா இதுலேயுமே அந்த உருண்டை மாதிரி இருக்குல்ல ரவுண்டாக, அது மட்டும் வச்சு தான் வரும். ஆனால் நம்மக்கிட்ட ஒரு அந்த ரவுண்டு நடுவில் ஹார்ட்டு, திரும்பி ஒரு ரவுண்டு மாடல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதுவும் மல்டி ஸ்டோன் ஒர்க்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அந்த உருண்டையில் வந்து பிங்க்கு, ஒயிட்டு, க்ரீன் அப்படி மல்டி ஸ்டோன் ஒர்க் வச்சுருக்கோம். அந்த உருண்டையில் ஃபுல்லாகவே உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க் வந்திருக்கும். ஹார்ட்டினில் ஃப்ரண்ட்டில் வந்திருக்கும். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் மாடல். ஹார்ட்டின் மாடல், ஹார்ட்டின் எல்லாத்துக்குமே பிடிக்கக்கூடிய மாடலும் கூட. அதனால் சூப்பராக இருக்குது வியூ. செயின் கூட பட்டு செயின் தான். லென்த்துமே நான் சொன்ன மாதிரி தாலி செயினுக்கு என்ன லென்த் இருக்குமோ அதே லென்த்து தான். சூப்பராக இருக்குது டிசைன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். லைட்னிங் வேலை கூட எவ்வளோ சூப்பராக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்களா, அவ்வளோ அழகாக இருக்குல்ல மாடல். ப்ரைஸ் வெறும் 350 தான். இதுவுமே 350 தான். நீங்கள் அடுத்தடுத்து பக்கத்து எல்லாமே 350 ரூபாயில் தான் இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். இது நான் போன வீடியோவில் ஆட் பண்ணியிருப்பேன். அதில் வந்து பியூர் ஒயிட்டில் வந்திருக்கும். இது வந்து பியூர் பிங்க்கில் வந்திருக்குது. போன வீடியோஸ் பார்த்தவங்க எல்லாத்துக்குமே தெரியும். அது வந்து பியூர் ஒயிட்டு, இது பியூர் பிங்க்கு. சூப்பராக இருக்குது. நல்ல அழகான மாடல். செயின் கூட அதே மாதிரி பட்டை செயின் தான். உங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸ் வராது. நம்மக்கிட்ட இது வரைக்கும் வாங்கின எந்த கஸ்டமரும் எந்த குறையுமே சொன்னது கிடையாது. நல்லா இருக்குது. செட்டாக இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. நீங்கள் டெய்லி கவரிங் யூஸ் பண்ணுறவங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு செட் ஆகும். சூப்பராக இருக்குது டிசைனுமே மாடலுமே அழகாக இருக்குது. பட்டை செயின் தான். ப்ரைஸ் வெறும் 350. ஸ்க்ரீனை தெரிய வாட்ஸ்அப்புக்கு மெசேஜ் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லைட்னிங் எப்படி இருக்குங்கிறதையும் உங்களுக்கு நான் எடுத்து காட்டியிருக்கேன். எவ்வளோ அழகாக இருக்குல்ல. நம்ம AMZU COLLECTION அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் கொடுத்த சப்போர்ட் தான் மக்களே நாங்கள்லாம் இன்னும் இன்னும் மேலே மேலே வர முடியும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி நம்ம வீடியோஸை பாருங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாச்சும் நேரம் உங்களுக்கு என்ன கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். அடுத்து பாருங்கள் எவ்வளோ ஸ்டன்னிங் வியூ பாருங்கள். ஐயோ செம்மையாக இருக்குதுங்க டிசைனு. நல்லா ரெண்டு பக்கமும் லீவ்ஸ் வச்சு கொடுத்த மாதிரியும் சென்டரில் வந்து டிசைன் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. லைட்னிங்கில் கூட சும்மா செம்மையாக இருக்குது, தரமாக இருக்குதுங்க மாடல். அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஆஃபர் மிஸ் பண்ணாதீங்க. டக்கு டக்குன்னு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மாடல் சூப்பராக இருக்குது. AMZU COLLECTION subscribe பண்ணிக்கோங்க. வேணும்னா ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for